அன்புள்ள TBC தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் லெனின். இன்றைய தினமான டிசம்பர் இருபத்தி ஆறு நம் வாழ்நாள் முழுவதும் நம் இதயத்திலும் நம் நினைவுகளிலும் ஆறாத தழும்பாய் சோகத்தின் உச்சமாய் மாற்றிய கருப்பு தினம். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறு அன்று அதிகாலையிலும் இந்த நாளும் எல்லா நாளைப் போல மகிழ்ச்சியான நாளாகத்தான் அமையும் என்று எண்ணி நாம் துயில் எழுந்தோம். ஆனால் இந்தோனேஷியாவின் சுமித்ரா என்னும் தீவில் ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கத்தால் சுனாமி என்னும் இராட்சத ஆழிப்பேரலைகளாக உருவாகி சுமார் ஐநூறு கிலோமீட்டர் வேகத்தில் நம் தமிழகம், புதுச்சேரி, ஆந்திரா, கேரளா, இலங்கை மற்றும் பல்வேறு நாடுகளை தாக்கி நம் தமிழ் சொந்தங்கள் மட்டுமின்றி பல்வேறு நாடுகளை சென்ற ரெண்டரை லட்சம் மக்களை பலி கொண்டது. இன்னும் எத்தனையோ லட்சக்கணக்கான ஜீவராசிகளையும் பலி கொண்டது. எத்தனையோ கனவுகளோடும் கற்பனைகளோடும் அன்று அதிகாலை கடற்கரையில் நடைபயணம் வந்தவர்களும், கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற நம் தோழர்களும், கடலோரம் குடும்பம் குடும்பமாய் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்த நம் சொந்தங்களையும் இழந்துவிட்டோம். கடல் அன்னையை உன்னுள் கப்பல்கள் மிதந்து அலுத்து விட்டதோ என்று அன்று மனித பிணங்களாய் மிதக்க வைத்து பார்த்தாய். அப்படி என்னதான் தங்களுக்கு எங்கள் மீது கோபம்? இது போன்ற ஒரு பேரழிவுகள் இனியும் நிகழக்கூடாது என்று கடல் அன்னையை வேண்டுகிறோம். இது போன்ற ஒரு துயரமான ஒரு நாளில் உயிரிழந்தவர்களுக்கும் அவர்களை இழந்து வாடும் அவர்கள் குடும்பத்தினருக்கும் நம் அனைவருடன் சேர்ந்து TBC Tamil தம் ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறது. வணக்கம்.